மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இஃப்தார் நேரத்தில் ஓத வேண்டிய ஒரு அழகிய திக்ரை பற்றி சொல்ல போகிறோம். இந்த திக்ரு எல்லா நேரங்கள்லையுமே நம்ம ஓதுனா அல்லாஹுடைய பதிலை கொடுக்கக்கூடிய திக்ரு தான். அதில் இஃப்தார் நேரத்துக்கு நம்ம ரொம்பவே தேர்ந்தெடுத்து சிறப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய திக்ருகளை நம்ம பார்த்து வரோம். அதனால இந்த திக்ரை இஃப்தார் நேரத்தில் தவறாமல் ஓதி பாருங்க. எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் தடுங்கலாயிட்டே இருந்தாலும் அந்த காரியத்தை உங்களுக்கு படு வேகமாக நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த ஒரு திக்ரு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் நோன்பு வச்சிருக்கக்கூடிய நிலையிலேயே இந்த திக்ரை ஓதி பாருங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் நோன்பு வச்சிருக்கக்கூடிய நிலையிலேயே என்ன பண்ணுங்க, இந்த திக்ரை ஓத ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நோம்பாளிகளாகவே இருக்கும் போதே நம்மளுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு ரொம்ப ஸ்பெஷலான திக்ருகள் ரொம்ப அவசியமாக இருக்கும். அதனால நோம்பாளிகளாக இருக்கும் போதே நம்ம இந்த திக்ரை ஓதி துவா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதில் முக்கியமாக வந்து பார்த்தா அந்த நோன்புடைய கடைசி நேரம் தான் அந்த இஃப்தார் நேரம். அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு ஏற்கனவே வந்து நம்ம நிறைய அறிவிப்புகளில் பார்த்துருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோம்பாளி கடைசி நேரத்தில் கேட்கக்கூடிய துவா ரொம்ப அவசியமானது. ஏன்னா அல்லாஹுடைய அனுமதிக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நீ அனுமதி கொடுத்தா நான் நோன்பு திறந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனையில ஈடுபடும் போது அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் வந்து என்ன பண்றான், அங்கீகரிக்கிறான். இன்னும் சொல்ல போனா ஒரு நோன்பு எப்போ முழுமையடையுதுன்னா அந்த இஃப்தார் நேரத்துல தான் முழுமையடையுது. அப்போ முழுமையடையக்கூடிய நாள்ல காலையிலேருந்து ஒருத்தவங்க செஞ்ச வேலைக்கு அல்லாஹ் எப்போ கூலி கொடுப்பானோ அந்த இஃப்தார் நேரத்துல கொடுப்பான் அல்லாஹ். அதனாலதான் அந்த இஃப்தார் நேரத்துல கேட்கறது இன்னும் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. இப்போ நம்ம அந்த திக்ரை பார்க்கலாம். இந்த திக்ரை தான் நீங்க முப்பது முறை ஓதிக்கொள்ளுங்க. அந்த திக்ரு தான் யா பதி அஸ் சமாவாத்தி வல்லர்லி யா காலியல் ஹாஜாத்தி அப்படிங்கக்கூடிய இந்த அழகிய திக்ரு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம் என்னன்னா வானத்தையும் பூமியுமே படைத்தவனே இன்னும் ஹாஜத்துகளை நிறைவேற்றக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம். இதை ஓதிட்டா போதும், இதுவே நமக்கு நற்செயல்களாக மாறிடுது. நம்ம நிறைய நல்ல செயல்கள் செய்கிறோம்ல, அதுல இந்த அமல் இப்படி ஓதுறதே ஒரு பெரிய நற்செயலாக மாறிடுது. இந்த நற்செயலுக்கு பகரமாக நம்ம கேட்பதே அல்லாஹ் என்ன பண்றான், அடுத்தடுத்து நமக்கு தந்து கொண்டே இருப்பான். அதனால நீங்க இந்த ஒரு திக்ரை ஓதிவிட்டு நீங்க இஃப்தாருடைய நேரத்துல துவா செய்யுங்க. உங்களுக்கு கேட்கக்கூடிய துவாக்கள் மறுக்காமல் கபுலாக்கப்படும். அது மட்டும் இல்லை, இதை நீங்க வந்து மற்ற நேரங்கள்லையும் ஓதிவாங்க. ஏன்னா இது ரொம்பவே மகத்தான வார்த்தை. அல்லாஹுடைய படைப்புகளையெல்லாம் சொல்லி அவனிடத்துல வந்து நம்மளுடைய ஹாஜத்தை நிறைவேற்ற சொல்றோம். அதனால நீங்க மற்ற நேரங்கள்லையுமே என்ன பண்ணலாம்னா இந்த திக்ரை ஓதி வரலாம். இப்போ இந்த திக்ரு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன திக்ரு, கேட்ட கையோடவே நம்ம முப்பது முறை ஓதிட்டு போனோம். ஓதுனதுக்கப்புறம் உங்களுடைய ஒரு ஹாஜத்தை கேளுங்க. சுபஹானல்லாஹ், நிச்சயமாக அது உங்களுக்கு கபுலாக்கப்படும். இப்போ என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. வெறும் ஒரு நிமிஷம் தான் ஆகும். என்னோட சேர்ந்து ஓதுங்க. ரமலான் மாசத்துல அமல் செய்யறதுக்கு பாக்கியம் கிடைத்தா கையோடு செய்து கொள்ளுங்க.
யா பதி அஸ்-சமாவாத்தி வல்லர்லி யா காலியல் ஹாஜாத் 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 யா பதி அஸ்-சமாவாத்தி வல்லர்லி யா காலியல் ஹாஜாத். அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்கள் இஃப்தாருடைய நேரத்தில் ஓதி துவா செய்துவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.